Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பூண்டு கருப்பட்டி லேகியம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு கருப்பட்டி லேகியம் செய்யறதுக்கு நாம தேவையான அளவுக்கு பூண்டை நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி உரிச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். பூண்டு லேகியம் செய்யறதுக்கு கொஞ்சம் பூண்டு அதிகமாகவே தேவைப்படும். கொஞ்சம் நிறைய உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாம தோலை உரித்த பூண்டை தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கிடலாம். வேகிறதுக்கு அளவா தண்ணி ஊற்றுனா போதும், நிறைய தண்ணி ஊற்றணும் அவசியம் கிடையாது. அந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்துற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவிச்ச பூண்டை நாம இப்போ நான் கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிடலாம். இப்போ நாம இந்த பூண்டை நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நான் இப்போ ஒரு கருப்பட்டி வெட்டு எடுத்திருக்கிறேன் பாருங்க. இதை நல்லா நுணுக்கி ஒரு பாத்திரத்துல போட்டு ஒரு கால் டம்ளர் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினால் போதும். கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த தண்ணியோட நல்லா கொதிக்கும் போது வடிகட்டி எடுத்துக்கிடலாம். அதுல இருக்கிற அழுக்கு எது இருந்தாலும் ரிமூவ் பண்ணிக்கிடலாம். கருப்பட்டியை நாம நல்லா நுணுக்கி போட்டிருந்தோம்னா சீக்கிரமாவே கரைஞ்சிரும். இல்லை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா போட்டிருந்தா கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் பார்த்து நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. இந்த பூண்டு லேகியம் எல்லாருமே சாப்பிடலாம். குறிப்பா குழந்தைங்கள், பெரியவங்க, அது மாதிரி குழந்தைங்களுக்கு பால் ஊட்டுறவங்க யாருனாலும் சரி எல்லாருமே எடுத்துக்கிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நாம ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்துக்கிடுவோம். இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ குப்பை வந்து இதுல இருக்குன்னு பாருங்க. இப்போ நாம இந்த கருப்பட்டி பாகை நாம அரைச்சி வச்சிருக்கிற பூண்டு பேஸ்ட் கூடவும் நாம இப்போ சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பூண்டு பேஸ்ட்டையும் கருப்பட்டி பாகையும் ரெண்டையும் நல்லா கலந்து அடுப்புல வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. ரெண்டும் நல்லா கொதிச்சு தண்ணியா இருந்தாலும் சரி இல்லை கெட்டியா இருந்தாலும் சரி நல்லா வேக விடுங்க. கருப்பட்டி பாகை உள்ள ஊத்துனதுக்கு அப்புறமா நல்லா கைவிடாம கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. அது மாதிரி கிண்டும் போது ரொம்ப நல்லா கொதிச்சு மேலேயே தெறிக்கிறோம். அதனால கொஞ்சம் பார்த்து கிண்டி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கையெடுக்காம கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ நாம பெருங்காயத்தூள் லைட்டா சேர்த்துக்கிடலாம். இந்த அளவுக்கு நம்ம கொதிச்சு கொஞ்சம் வத்துறப்ப நாம பெருங்காயத்தூள் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா திரண்டு வரும். அது வரை நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. லேகியம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. நீங்கள் செப்பரேட்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்பூன் வந்து உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா எடுக்கும் போதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்பூனில் எடுங்க. கைப்படாமலும் தண்ணி படாமலும் மட்டும் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். இப்போ பாருங்க, நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு லேகியம் கன்சிஸ்டன்சி வந்து வந்துருச்சு.
லேகியம் ரெடி ஆயிடுச்சான்னு கரெக்டாக பார்க்குறதுக்கு நாம் கிண்டிக்கிட்டு இருக்கும்போது கரண்டியை சென்டர் பார்ட்டில் இப்படி கிண்டி விட்டு பார்த்தா அடியில் இருக்கிற பாத்திரம் வந்து தெரியணும். அந்த மாதிரி தெரியிற மாதிரி கொஞ்சம் வந்தாலே நமக்கு லேகியம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு தேவையான பூண்டு கருப்பட்டி லேகியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.